இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் பிற்பகல் செய்திகளை வழங்குவதற்காக உமா சிவகுமார். முக்கிய செய்திகள். இந்திய வீரர்களின் தலை துண்டிக்கப்பட்ட விவகாரம், எல்லையில் நிலவும் பதற்றம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கம். தமிழ்நாட்டில் தொழிலாளர்கள் நலத்துறை தொலைந்து விட்டதாக கேப்டன் விஜயகாந்த் குற்றச்சாட்டு. ஐம்பது ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செய்த திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டை நாசமாக்கிவிட்டதாகவும் கடும் விமர்சனம். தொழிலாளர்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் அதிமுக திமுகவை மக்கள் விரட்டியடிக்க வேண்டும். தாராபுரத்தில் நடந்த மே தின பொதுக்கூட்டத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தல். மருத்துவ படிப்பில் அரசு மருத்துவர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு விதிக்கப்பட்ட தடை நீங்குமா? மருத்துவர்கள் தொடர்ந்த வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்குகிறது சென்னை உயர்நீதிமன்றம். காவல்துறையின் அடக்குமுறையை கண்டித்து நாகர்கோவிலில் தேமுதிக சார்பில் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கண்டன உரை நிகழ்த்துவார் என தேமுதிக தலைமை கழகம் அறிவிப்பு. சென்னை தேனாம்பேட்டையில் மருத்துவ மாணவர்கள் மனித சங்கிலி போராட்டம். பதினான்காம் நாளாக தொடரும் போராட்டத்தால் நோயாளிகள் கடும் அவதி. விரிவான செய்திகள். கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெகநாதனை சட்டத்திற்கு புறம்பாக போலீசார் கைது செய்ததை கண்டித்து மே மூன்றாம் தேதி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நாகர்கோவிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக தேமுதிக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தலைமை கழகம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெகநாதனை சட்டத்திற்கு புறம்பாக நள்ளிரவில் கைது செய்த காவல்துறையினரை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலகம் முன்பு வரும் மூன்றாம் தேதியன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இதில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்ற உள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஏ எம் ஜெயபிரபாகர், கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி ஜெகநாதன், மாநில தொழிற்சங்க பேரவை துணைச் செயலாளர் ஆதிலிங்க பெருமாள் முன்னிலை வகிக்கிறார்கள் என்றும், தலைமை கழக நிர்வாகிகள், வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் கண்டன உரை நிகழ்த்துகிறார்கள் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு, ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் சார்பு அணியினர், கழக தொண்டர்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், தமிழகத்தில் காவல்துறையினர் தொடர் அத்துமீறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க பொதுமக்கள் அனைவரும் பேராதரவு கொடுக்க வேண்டும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தலைமை கழகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்திய ராணுவ வீரர்கள் உடலை சிதைத்த பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பதிலடி கொடுப்பதற்கு இந்திய ராணுவத்திற்கு முழு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நடத்திய தாக்குதலில் ராணுவ மற்றும் துணை ராணுவ படையைச் சேர்ந்த இருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த வீரர்களின் உடல்களை அந்நாட்டு ராணுவத்தினர் சிதைத்து தலையை துண்டித்ததால் எல்லையில் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி பாஜ்வா வந்து சென்ற இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இந்நிலையில் இச்சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்க இந்திய ராணுவத்திற்கு முழு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய ராணுவமும் இந்திய ராணுவ வீரர்கள் உடல் சிதைக்கப்பட்ட சம்பவத்திற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிகிறது. இதனிடையே இந்திய ராணுவ வீரர்கள் உடலை நாங்கள் சிதைக்கவில்லை என்று பாகிஸ்தான் ராணுவம் மறுத்துள்ளது. முதுகலை மருத்துவ படிப்புகளில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி சென்னை தேனாம்பேட்டையில் மருத்துவ மாணவர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராமப்புற மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவ அலுவலர்களுக்கு முதுநிலை படிப்புகளில் வழங்கப்பட்டு வந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும், நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மருத்துவர்கள் மற்றும் பட்ட மேற்படிப்பு மாணவர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள், பட்ட மேற்படிப்பு மாணவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவ மாணவர்கள் உள்ளிட்டோர் கடந்த பதினான்கு நாட்களாக ஊர்வலம், மனித சங்கிலி, உண்ணாவிரதம் என நாள்தோறும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னையில் டி எம் எஸ் வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ மாணவர்கள் தொடர்ந்து சென்னை தேனாம்பேட்டையில் மனித சங்கிலி போராட்டத்திலும் ஈடுபட்டனர். கோவையில் திராவிட விடுதலைக் கழக பிரமுகர் ஃபாரூக் கொலை வழக்கில் கைதானவர்களுக்கு உதவிய ஜமாத் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளரை கடத்த முயன்ற இஸ்லாமிய இளைஞர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். கோவை மாவட்டம் உக்கடம் பிலால் எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த ஃபாரூக் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதனையடுத்து உக்கடம் பகுதியைச் சேர்ந்த அன்ஷன், சதாம் ஹுசைன், சம்சுதீன் உள்ளிட்ட ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிப்பதற்காக கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் இணையத்துல்லா நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்நிலையில் இணையத்துல்லாவை கடத்த முயற்சித்ததாக போத்தனூரை சேர்ந்த ஜின்னா, ஷஹிக் ரகுமான், ஆசாத் உள்ளிட்ட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் கோவை ஐந்தாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தப்பட்டு பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
மருத்துவ மேற்படிப்பில் அரசு டாக்டர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கக் கோரும் வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. அரசு மருத்துவர்கள் சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் நாளை தீர்ப்பு வழங்குகிறது. எம் டி எம் எஸ் படிப்புகளில் அரசு மருத்துவர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்திய மருத்துவ கவுன்சிலின் புதிய விதிகளின்படி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு ரத்தாகிறது. மேலும் இந்திய மருத்துவ கவுன்சிலின் விதிகளை பின்பற்ற வேண்டும் என தனி நீதிபதி அண்மையில் உத்தரவிட்டார். தனி நீதிபதியின் தீர்ப்பை எதிர்த்து அரசு மருத்துவர்கள் மற்றும் தமிழக அரசின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு மனுக்களை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு நாளை தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். கடந்த பதினான்கு நாட்களாக அரசு மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவ மாணவர்கள் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் நாளை தீர்ப்பு வெளியாக உள்ளது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் கள்ளக்காதல் விவகாரத்தில் பெண் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டு தூக்கில் தொங்கவிடப்பட்ட நிகழ்வு அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலக்கோட்டை அடுத்த பெரியம்பட்டியைச் சேர்ந்தவர் ஜெயா. கணவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போன நிலையில் தனது மூன்று பெண் மற்றும் இரண்டு ஆண் குழந்தைகளுடன் அவர் வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்பவருக்கும் ஜெயாவுக்கும் தகாத உறவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அண்மை காலமாக இவர்களுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வீட்டில் தனியாக இருந்த ஜெயாவை சந்திக்க வந்த பழனிசாமி மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் ஆத்திரமடைந்த அவர் ஜெயாவை அடித்து கொலை செய்துவிட்டு தூக்கில் தொங்கவிட்டு தப்பிவிட்டார். அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் அடிப்படையில் நிகழ்விடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஜெயாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொடநாடு எஸ்டேட் காவலாளி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சாமியார் மனோஜை பதினோரு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு எஸ்டேட்டில் காவலாளி ஓம் பகதூர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். மற்றொரு காவலாளி கிஷன் பகதூர் படுகாயமடைந்து கோவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த கொலை வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். கிஷன் பகதூரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மொத்தம் பதினோரு பேர் வரை இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்று அவர் தெரிவித்ததை வைத்து தனிப்படை போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இதனிடையே ஜெயலலிதாவின் முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ் சாலை விபத்தில் உயிரிழந்துவிட்டார். மற்றொருவர் சயானும் விபத்தில் சிக்கி மனைவி குழந்தையை இழந்த நிலையில் கோவை மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது நிலைமை மோசமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். கேரள மாநிலம் வாளையாறு பகுதியைச் சேர்ந்த சாமியார் மனோஜ் என்பவரை போலீசார் நேற்று கைது செய்தனர். இந்நிலையில் அவரை இன்று கோத்தகிரி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது அவரை வரும் பனிரெண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
சேலம் அருகே கிச்சிப்பாளையத்தில் இரும்பு வியாபாரி வீட்டில் எழுநூற்று இருபது சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது.
சேலம் கிச்சிப்பாளையம் என்றாலே நகைக்கடை, இரும்பு கடை ஆகிய தொழிலதிபர்கள் வசித்து வரும் பகுதியாகும். இந்த பகுதியில் இரும்பு கடை நடத்தி வருகிறார் தொழிலதிபர் விஜயலட்சுமி. இந்நிலையில் இவர் தன்னுடைய குடும்பத்தாருடன் திருப்பதி சென்றுவிட்டு இன்று அதிகாலை சொந்த ஊர் திரும்பியுள்ளார். வீட்டின் மேற்புறத்தில் உள்ள தன்னுடைய அறைக்கு சென்ற விஜயலட்சுமி ஜன்னல் உடைக்கப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்படாதது கண்டு முதலில் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். ஆனால் பீரோவை திறந்து பார்த்தபோதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. பீரோவில் சாவி போட்டு உள்ளே வைக்கப்பட்டிருந்த எழுநூற்றி இருபது சவரன் நகை மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. பணம், நகைகளை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்கள் எலுமிச்சை, மஞ்சள், குங்குமம் கொண்டு பில்லி சூனியம் வைத்ததோடு கொள்ளை பற்றி போலீசிடம் புகார் அளித்தால் உயிர் பலி நேரிடும் என்று எச்சரிக்கும் கடிதத்தையும் எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளனர். பின்னர் இந்த கொள்ளை மற்றும் மிரட்டல் குறித்து விஜயலட்சுமி சேலம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். வீட்டில் பணிபுரியும் பணியாட்கள் அல்லது நெருங்கிய உறவினர்களுக்கு இந்த கொள்ளை சம்பவத்தில் தொடர்பு உள்ளதா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பகுதியில் இதுவரை இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதே இல்லை. முதல் முறையாக நிகழ்ந்த இந்த நூதன திருட்டால் இப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். மேலும் இப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை எடுத்து அதில் ஏதாவது பதிவாகி உள்ளதா என்று போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ்நாட்டில் தொழிலாளர் நலத்துறை தொலைந்துவிட்டதாக தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். மேலும் மின்சாரத்துறை மயானமாகிவிட்டது என்றும் அவர் விமர்சித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொன்னு நிலையம் பகுதியில் தேமுதிக சார்பில் மே தின பொதுக்கூட்டம் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் முத்து வெங்கடேஸ்வரன், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் விசைத்தறி குழந்தைவேல் ஆகியோர் தலைமையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க வந்த கேப்டன் விஜயகாந்திற்கு தொண்டர்கள் வெகு உற்சாகத்துடன் வரவேற்றனர்.
இதனைத் தொடர்ந்து மே தின விழாவில் பேசிய கேப்டன் தொழிலாளர்களுக்கு தனது மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தமிழகத்தை ஆட்சி செய்த திமுகவும் அதிமுகவும் தொழிலாளர்களை வஞ்சித்து விட்டதாக கேப்டன் குற்றம் சாட்டினார். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை இல்லாத அதிமுக அரசை மக்கள் தூக்கி எறிய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டதாக கேப்டன் குற்றம் சாட்டினார். தாம் ஒரு தொழிலாளியாக வாழ்க்கையை ஆரம்பித்ததாக நினைவு கூர்ந்த கேப்டன் தமிழகத்தில் லோக் ஆயுக்தா கொண்டு வர வேண்டும் என்று கேப்டன் வலியுறுத்தினார்.
மே தினம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். மே தினம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் தான் சொல்லுவேன். எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் தூக்கம் அப்படின்னு எப்போ கொண்டு வந்தோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எந்த வருஷம் உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஏன் ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க வந்து தொழிலாளர் வர்க்கம், தொழிலாளர் வர்க்கம். ஆனால் அந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு எந்த இடத்துல மரியாதை இல்லை. ஆக திருப்பூர் பனியன் கம்பெனியில் உங்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை கிடைக்காது, வேலை கிடைக்காது. என்ன என்னங்க இப்படியே சுத்துறீங்கன்னு கூலிக்கு ஆளே கிடைக்கலங்க, ஆளே கிடைக்கலன்னு சொன்னது போக இன்னைக்கு நாங்களாம் வேலை வேலை வேலைங்க. ஆனால் யாருமே கூப்பிட மாட்டேன். அந்த அளவுக்கு திருப்பூர் கெட்டு விட்டது. அதனால கெட்டு விட்டா ஆமாம், ஆளுகின்ற ரெண்டு பேரும் ஆண்ட ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் திமுக அண்ணா திமுக தான் மாறி மாறி ரெண்டு பேரும் தான் ஆட்சியை கெடுத்துக்கிறான், நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டு. என் மனைவி என்னைக்குமோ அது என்னைக்குமோ தடையை சொல்ல மாட்டேன். போனால் போவான்னு வா, உட்கார உட்கார பேசக்கூடாது பேசக்கூடாது அப்படிதான் என் மனைவி எனக்கு கட்டுப்படும். அதே போல தான் வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் சொன்னால் நான் எதையுமே செய்யும். நீங்களும் நானும் மற்றவங்களும் சொன்னாங்க, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா என்ன என்னை கேட்கும். கட்சிக்காரங்க சொன்னா கூட நீங்கள் என்ன சொல்றீங்க போயிட்டு வர எல்லாம் சொல்ல. ஸ்டாலினை பற்றி நான் பேசணும்னு மு க ஸ்டாலின் ஒருத்தர் லோகாயுதா லோகாயுதா லோக்பால் இதை கொண்டாங்க. எனக்கு லஞ்சம் கொடுக்கல, டே உன் குடும்பம் தான்டா சின்ன போட போகுது, உன் குடும்பம் தான் முதல்ல. லோக்பால் லோகாயுதா போட்டா லோக்பால் லோகாயுதா போட்டாதான் நான் நான் என்ன
விழா நிறைவில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
மே தின பொதுக்கூட்டத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த், தலைமை கழக நிர்வாகிகள், தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள், பேரவையில் இணைக்கப்பட்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், வட்ட, வார்டு, ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக மே தின பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த கேப்டனை வரவேற்று சாலையின் இருபுறமும் தேமுதிக சார்பில் பிரம்மாண்ட பேனர்கள், அலங்கார தோரணங்கள் கட்டப்பட்டிருந்தன. இதனால் தாராபுரம் பகுதி முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருந்தது. லஞ்ச ஊழலில் திளைத்து வரும் அதிமுக, திமுக கட்சிகளை தமிழக மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொன்னு நிலையம் பகுதியில் தேமுதிக சார்பில் மே தின பொதுக்கூட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மே தினத்தை வரவேற்கும் வகையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், நாடு முழுவதும் உள்ள தொழிலாளர்கள் அனைவரும் வேலை தேடி வருகை புரியும் திருப்பூர் மாவட்டத்தில் தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதுதான் சிறப்பான ஒன்று என்றார். குறுகிய காலத்தில் அறிவிக்கப்பட்ட பொதுக்கூட்டத்தை பிரம்மாண்ட மாநாடாக மாற்றக்கூடிய தகுதி பெற்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று பெருமிதம் தெரிவித்தார். நாட்டின் முதுகெலும்பான விவசாயம் செழித்தால்தான் நாடு வளம் பெறும் என குறிப்பிட்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்த், டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளின் போராட்டக் களம் தனக்கு கோவிலாக தெரிந்ததால் அங்கு மண்சோறு சாப்பிட்டதாக தெரிவித்தார். ஆகவே விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
என் கண்ணில் தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், என் விவசாய பெருமக்கள் அந்த மண் சோறு சாப்பிடும்போது நான் சாப்பிட்டால் என்ன நான் குறைஞ்சு போக போறேன்? ஒண்ணும் இல்லையே. அந்த சாப்பாடை தயாரிக்கிறதே அந்த விவசாயிகள் தானே, அந்த மண்ணில இருந்து தானே அந்த சாப்பாடே வருது. அவர்கள் அதை சாப்பிடும் பொழுது அதை சாப்பிடுறதுனால எனக்கு எந்த ஒரு தலைகுனிவோ அவமானமே உண்மையில் அதை நான் பெருமையாக கருதுகிறேன் என்று சொல்லி அவர்களோடு சேர்ந்து நான் மண் சோறு சாப்பிட்டேன். பொதுவா பெண்கள் தான் சாப்பிடுவாங்க, அதுவும் கோயில்ல தான் சாப்பிடுவாங்கன்னு. எனக்கு அந்த இடம் கோயிலாகப்பட்டது. எனக்கு அந்த சாப்பாடு தான் எனக்கு வந்து நிச்சயமாக உணர்வு பூர்வமா நான் சாப்பிட்டேன். அதனால நான் சொல்றேன், நல்லது நடக்கும். இன்றைக்கு உங்களுக்கு சொல்றேன், உறுதியாக கேப்டன் தலைமையிலான ஆட்சி அமைய போவது உறுதி. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை உறுதியோடு இந்த நேரத்தில் சொல்றேன்.
திமுக அதிமுக கட்சிகள் பல்வேறு கட்ட நாடகங்களை அரங்கேற்றி வருவதாக விமர்சித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், மாறி மாறி ஆண்டு வந்த இரண்டு கட்சிகளும் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவில்லை என்றார். ஆகவே மக்களை தொடர்ந்து புறக்கணித்து வரும் இரண்டு கட்சிகளையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். திருப்பூர் ஷாமலாபுரத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் வீர பெண்கள் என்று குறிப்பிட்ட அவர், டாஸ்மாக் கடைகளுக்கு எதிரான அவர்களின் போராட்டம் வரவேற்கத்தக்க ஒன்று என தெரிவித்தார். திருப்பூரில் தலைவிரித்தாடும் தண்ணீர் பிரச்சினைக்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
ஐம்பது ஆண்டு காலம் யார்கிட்ட ஆட்சி பொறுப்பை கொடுத்தார் நம்ம மக்கள்? அந்த இரண்டு கட்சி கிட்ட தான். அப்ப ஏன் இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்வு ஏற்படல, ஏன் எந்த பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லை என்ற ஒரே ஆதங்கம் தான் அந்த இரண்டு கட்சிகளை நாம் குறிப்பிட்டு பேச வேண்டியிருக்கு. இன்னைக்கு பாக்குற தெரு முழுக்க ஊர் ஊரா பெண்கள் காலி குடங்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் குடி தண்ணீருக்காக பாடுபட்டிருக்காங்க. அதுவும் திருப்பூர்ல சும்மா சொல்லக்கூடாது, சாமலாபுரத்துல வீர மங்கையின் என்ன சொல்றீங்க? உண்மையான வீர மங்கைகளை திருப்பூர்ல இருக்கிற சாமலாபுரத்து பெண்களை தான் நான் பார்க்கிறேன். டாஸ்மாக் கடைகள் இங்கு அமைக்க கூடாது என்று துணிந்து போராடிய அந்த அத்தனை தாய்க்குலங்களுக்கும் என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எப்ப ஒரு பெண் துணிந்து வந்துட்டாங்களோ நிச்சயமாக தமிழ்நாட்டின் மாற்றத்துக்கான நேரம் தொடங்கிவிட்டது என்பதற்கான அடையாளம் தான் அது. எப்படி இன்னைக்கு ஒட்டுமொத்த பெண்கள் ஆண்கள் ஒன்று சேர்ந்து டாஸ்மாக் கடைகளை அவர்களை இடித்து இன்னைக்கு கொண்டு போற நிலைமைக்கு வந்துருச்சு. அதே போல குடிநீர் இல்லையா, ஒரு மந்திரி உள்ள விட மாட்டேங்கிறாங்க, ஒரு எம்எல்ஏ உள்ள விட மாட்டேங்கிறாங்க. மக்கள் நேரடியாக ரோட்டுல இறங்கி போராடுற நேரம் வந்துருச்சு. அதனால சொல்றேன், நிச்சயம் மாற்றத்திற்கான நேரமும் உறுதியாக என் கண்ணில் தெரிகிறது. அந்த நேரம் சீக்கிரத்துல வரும் என்பதுல எந்த மாற்றமும் இல்லை.
இரண்டாயிரத்தி பதினொன்றில் திமுகவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது, இரண்டாயிரத்தி பதினாறில் அதிமுகவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டதாக கூறிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் விரைவில் அமைய உள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் லோக் ஆயுக்தா அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கும் ஸ்டாலினின் குடும்பம்தான் இதன் மூலம் சிறை செல்லப் போகிறது என்றார். அதிமுக என்றால் மணி, திமுக என்றால் நிதி என இரு கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக மணியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் கட்சிகள் என விமர்சித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னோட திமுகவுக்கு நாம முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். அது நிரந்தர முற்றுப்புள்ளியாக இருக்கும். இனி எந்த காலத்துக்கும் அவங்களால தொடங்க முடியாது. இந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அதிமுகவுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். இனிமேல் அதிமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான இளைஞர்களை கொண்ட ஒரே இயக்கம், லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு மக்களுக்காக உழைக்க ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் உறுதியாக அரசனை ஏறப்போவது உறுதி, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மக்கள் ஆட்சியாக, இளைஞர்கள் ஆட்சியாக, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஆட்சியாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு தேவையில்லை என்பது உறுதியாக இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக என்றாலே நிதி, கருணாநிதி, தயாநிதி, உதயாநிதி அப்படி சொல்லி எல்லாமே நிதிகள், நிதியில தான் குறி. அதிமுக பக்கம் எடுத்தீங்கன்னா எல்லாமே மணி, வீரமணி, தங்கமணி, அந்த மணி, இந்த மணின்னு சொல்லி. அவங்க ரெண்டு பேருடைய தாட்டும் மணிலையும் நிதியிலையும் தான் இருக்கு. ஆனால் கேப்டனுக்கும் தேமுதிகவுக்கும் என்றைக்கும் மக்கள் சிந்தனை மட்டுமே, இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரே நினைப்பு தான் இருக்கு.
விரைவில் தமிழகத்தில் பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் அவர் உறுதிபட தெரிவித்தார். தமிழகத்தின் மானத்தை கப்பல் ஏற்றிய கோமாளிகளை கொண்ட ஒரே கட்சி அதிமுக என்றும் அப்போது அவர் விமர்சித்தார். தமிழகத்தில் ஜெயலலிதா வாழ்க்கை, மரணம் என அனைத்துமே மர்மமாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் மானத்தை கப்பல் ஏற்றுவதற்காக அவதாரம் எடுத்த இந்த அதிமுகவை போல ஒரு கோமாளிகளை எங்கேயும் பார்க்க முடியாது. உங்களை பார்த்து தமிழ்நாடுல, இந்தியா இல்ல, இந்த உலகமே சிரிக்கிற அப்படின்னு கேப்டன் சொன்னாரே, அதுதான் சைனா பத்திரிகையில இன்னைக்கு தலையங்கமா போட்டிருக்காங்க இந்த மந்திரிகளுடைய செயல்பாடு. ஜெயலலிதா வாழ்க்கையே ஒரு மர்மத்திலேயே முடிஞ்சிருச்சு. மந்திரிகள் இருந்து எல்லா வீட்லயும் ரெய்டு, அதுலயும் மர்மம். இன்னைக்கு பாருங்க, காவலாளி கொலை, கார் ஓட்டுநவர் கொலை, யாரெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் கொலை. தயவு செஞ்சு இந்த ரெண்டு கட்சிக்கு முற்றுப்புள்ளி வைங்க.
பல்வேறு செய்திகளை விரைவுச் செய்திகளாக தற்போது காண்போம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் அனந்தநாக் மக்களவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தலை நடத்தும் சூழல் இல்லாததால் ரத்து செய்வதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மே இருபத்தைந்தாம் தேதி அனந்தநாக் தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற இருந்தது. பாதுகாப்பு காரணங்களால் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி நடக்க இருந்த இந்த தேர்தல் ஒருமுறை ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பு பணிக்காக எழுபதாயிரம் துணை ராணுவ படையை தேர்தல் ஆணையம் கேட்டிருந்த நிலையில் முப்பதாயிரம் வீரர்களை மட்டுமே தர முடியும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்ததால் இடைத்தேர்தலை ரத்து செய்ததாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று சந்தித்து பேசினார். அப்போது காஷ்மீரில் நிலவும் அசாதாரண சூழல் மற்றும் பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கைகள், பாகிஸ்தான் ராணுவத்தினரால் இந்திய வீரர்கள் இரண்டு பேரின் உடல் சிதைக்கப்பட்டது குறித்தும் விளக்கினார். முன்னதாக காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் வோரா ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பாதுகாப்பு நிலவரம் குறித்து பேசிய நிலையில் பிரதமரை ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள அமைச்சர்களை மலர் தூவி வரவேற்கக் கூடாது என கட்சித் தொண்டர்களுக்கு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சராக பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை அவர் வெளியிட்டு வருகிறார். அரசு அலுவலகங்களில் துப்பினால் அபராதம், வருகை நேரம் குறித்த பயோமெட்ரிக் முறை, அதிகாரிகள் மாற்றம் மற்றும் பதினைந்து பொது விடுமுறை தினங்கள் ரத்து என்று அவரின் அதிரடி உத்தரவுகள் தொடர்ந்து வருகிறது. சென்னையில் நடைபெற்ற பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான கால்பந்து போட்டியின் துவக்க விழாவினை தமிழக டிஜிபி ராஜேந்திரன் துவங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெறவுள்ள பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டி இந்தியாவில் நடைபெற வாய்ப்புள்ளது. இதனை முன்னிட்டு மத்திய துணை ராணுவ படைகள் மற்றும் மாநில காவல்துறைகளும் இணைந்து இப்போட்டிகளை நடத்த உள்ளன. சென்னை மற்றும் புதுச்சேரியில் சி ஆர் பி எஃப் வீரர்கள், தமிழ்நாடு கால்பந்து சங்கம் மற்றும் புதுச்சேரி விளையாட்டு கவுன்சில் ஆகியவற்றின் உதவியுடன் இப்போட்டிகள் நடைபெறுகின்றன. அனுமதி இல்லாமல் ஹெலிகாம் கேமரா பயன்படுத்தியதற்காக மூன்று பேரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் தெற்கில் உள்ள ஸ்னோ திருமண மண்டப நிகழ்ச்சியில் அனுமதி இல்லாமல் ஹெலிகாம் கேமரா பயன்படுத்திய வேலூரைச் சேர்ந்த ராகுல் மற்றும் கோவையைச் சேர்ந்த தரணிதரன், தஞ்சையைச் சேர்ந்த ஹீராம் ஜோசப் ஜெட்சன் ஆகிய மூன்று பேரை பொது இடத்தில் மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ரிமோட் மூலம் இயங்கக்கூடிய விமானத்தை பறக்கவிட்டு படம் எடுத்ததாக குற்ற வழக்கில் போலீசார் கைது செய்தனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு அடுத்த கண்டியூரில் அரசாப விமோசன பெருமாள் கோவிலில் ராமானுஜர் ஆயிரம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது. இதற்கு முன்னதாக அலங்காரம் செய்யப்பட்ட ராமானுஜருக்கு மேலதாள வாத்தியம் முழங்க கோவிலில் அரசாப விமோசன பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நாகை மாவட்டம் சீர்காழி அருகே திருநகரி கல்யாண ரங்கநாதர் கோவிலில் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தெப்ப உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ராமானுஜரின் ஆயிரமாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் தீர்த்த குளம் தூர்வாரப்பட்டது. தொடர்ந்து தாயார் மற்றும் ரங்கநாதருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனையடுத்து நேற்று இரவு பெருமாள், தாயார், திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர் ஆகியோர் பல்லக்கில் கொண்டுவரப்பட்டு தெப்பத்தில் எழுந்தருளினர். தமிழ்நாட்டில் காலூன்ற அதிமுகவை பாரதிய ஜனதா பகடைக்காயாக பயன்படுத்துவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் அதிமுகவின் உள்கட்சி பிரச்சினையை உருவாக்குவதில் பாரதிய ஜனதாவின் பங்கு உள்ளதாக விமர்சித்த அவர், கட்சி இரண்டாக பிரிவது, மீண்டும் இணைவது என அனைத்திலும் பாரதிய ஜனதாவின் தலையீடு உள்ளதாக கூறியுள்ளார்.
இந்தியாவில் பதிமூன்றரை கோடி பேரின் ஆதார் தகவல்கள் கசிந்துள்ளதாக அண்மையில் வெளியாகியுள்ள ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது. குறைந்தளவு பாதுகாப்பு நடைமுறைகளே இதற்கு முக்கிய காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. இன்டர்நெட் மற்றும் சமூக மையத்தின்படி அரசு மையம் மூலம் இயக்கக்கூடிய நான்கு அரசாங்க டேட்டாபேஸ்களை ஆய்வு செய்தபோது சுமார் பதிமூன்றரை கோடி பேரின் ஆதார் தகவல்கள் மற்றும் பத்து கோடி பேரின் வங்கிக் கணக்கு சார்ந்த தகவல்கள் முறையற்ற பாதுகாப்பு வழிமுறைகளால் வெளியாக இருக்கும் அபாயம் இருப்பதாக தெரியவந்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள அறப்பளீஸ்வரர் கோவிலில் வரும் ஏழாம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவுள்ள இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தை தூய்மைப்படுத்தி மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வரும் நான்காம் தேதி முதல் தினம்தோறும் ஆறு கால பூஜைகள் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் மாலை ஆறு மணிக்கு. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது captain news தொலைக்காட்சியுடன். வணக்கம்.